வளர்ந்துருந்தேன்னா இந்த ஸ்டூல் போட வேண்டிய அவசியமே இல்லை. ஒரு வழியாக சமையல் வேலையை முடிச்சாச்சு. இனி பாத்திரம் கழுவ வேண்டிய வேலை மட்டும்தான் பாக்கி.
அண்ணி, நான் வேணா உங்களுக்கு பெரிய ஸ்டூலை எடுத்து கொண்டு தரட்டுமா?
வா சோனி. என்ன சோனி, உங்கள் பெரியம்மாவை பார்க்க வந்தியா?
இல்லை நீ, உங்களை பார்க்க தான் வந்தேன்.
ஏய், போய் தானே சொல்ற?
இல்லை நீ, நிஜமாவே உங்களை தான் பார்க்கணும் வந்தேன்.
நம்பிட்டேன் நம்பிட்டேன்.
நீங்க பேசுற தோரணை பார்த்தா என் பேச்சில் நம்பிக்கை இல்லாத மாதிரி தோணுது. ரெண்டு பேரும் வீட்டை திறந்து போட்டுட்டு இங்கே தான் நிற்கலாங்க.
வா பிரியா, என்ன ஆச்சரியமா இருக்கு, வருவேன்னு ஒரு வார்த்தை கூட சொல்லலை, கிளம்பி வந்திருக்க.
அப்ப நான் கிளம்புறேன். வீட்டுக்கு போயிட்டு ஃபோன் பண்ணிட்டு அப்புறம் பைய கிளம்பி வாரேன்.
ஆ கிளம்பு, வீட்டுக்கு போயிட்டு ஃபோன் பண்ணிட்டு அப்புறம் பைய பொறுமையாக அங்கேருந்து வா.
என்ன செல்விக்கா இப்படி சொல்லிவிடிய? இப்படி அழுதுகிட்டே இங்கேருந்து போயிருவேன்னு நினைக்கிட்டேலக்கோ. அதெல்லாம் இந்த பிரியாக்கிட்ட நடக்காது.
இங்கே நின்னா வேத்து தான் வடியும். நீங்கள் ரெண்டு பேரும் ஹாலில் போய் உட்காருங்க. நான் கொஞ்சம் பாத்திரம் கிடக்கு கழுவிட்டு உங்கள் ரெண்டுத்துக்கும் காப்பி போட்டு கொண்டாடுறேன்.
அண்ணி, எனக்கு காப்பி ஒன்றும் வேண்டாம். நான் உங்களை எங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகணும்லாம் வந்தேன்.
எனக்கும் உங்கள் வீட்டுக்கு வரணும்னு ஆசை தான் சோனி. ஆனால் அத்தை வீட்டில் இல்லை, எப்படி வர?
ஆ, எல்லாத்தையும் மாதிரி நடந்து தான் போகணும்.
வாயாடி, உன்னைய அப்புறமா கவனிச்சுக்கிட்டேன்.
பெரியம்மா இப்போ கலா வீட்டுக்கு தானே போயிருக்காவ. அவிய திரும்பி வர்றதுக்குள்ளே நம்ம இங்கே வந்துடலாம். சோனி சொல்கிற ஐடியா கூட நல்லா இருக்குக்கோ. எனக்கு கூட சோனி வீட்டை பார்க்கணும் போல இருக்கு. சரின்னு சொல்லுங்க நீ.
ஆ சரி வாரேன். ஆனால் அத்தை வர்றதுக்குள்ளே இங்கே வந்துடணும்.
அப்போ இப்போ உடனே போயிடுவோம்.
கொஞ்சம் பாத்திரம் கிடக்கு, அதை மட்டும் கழுவிடட்டுமா?
ஏக்கோ, அதை கழுவிட்டு இருந்தா நேரம் ஆயிரும். அதை வந்து கழுவலாம்.
வந்து கழுவலாம். நல்லா சொல்லுவியே. இப்படி பாத்திரத்தெல்லாம் காயப்படக்கூடாது, அது குடும்பத்துக்கு நல்லதில்லை.
அதெல்லாம் பெரியவே சொல்கிற கட்டுக்கதை நீ. அதை போய் நீங்கள் நம்புதியே? நல்லா சொல்லு சோனி. இப்படிதான் எங்கள் அக்கா யார் சொன்னாலும் எது சொன்னாலும் நம்பிடுறா. இன்னும் ஒரு மணி நேரத்தில் வந்துடலாம், வாங்க நீ போவோம்.
ம் சரி கிளம்புவோம்.
அதை கொஞ்சம் சிரிச்சுக்கிட்டு சொன்னேனியா?
ம் சரி போவோம்.
எப்பா, இந்த சிரிப்பை வர வைக்கிறதுக்குள்ள என்ன பாடுபட வேண்டியதா இருக்கு. இப்படியே பேசிட்டு இருந்தா நேரம் ஆயிரும். போற வழியில கதை விட்டுட்டே போவோம்.
தை மாசம் மாதிரி தெரியல, இப்போ மே வெயில் என்ன கொளுத்து கொளுத்துது. இந்த வெயிலில் இப்படி தான் அக்கா வீடு வரைக்கும் போக போகிறேன்னா தெரில.
ஏ சோனி, என்ன இந்த பக்கம்? கூட இருக்கிறதெல்லாம் உன் சொந்தக்கார பிள்ளைகளா? என்ன சோனி, கேட்ட கேள்விக்கு பதிலே சொல்ல மாட்டேக்க? உங்க அம்மா என் கூட எல்லாம் பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்காவளோ?
ஃபர்ஸ்ட்டு கொஸ்டின் கேட்டானுக்கு ஆன்சர் சொல்லதுக்கு டைம் கொடுக்கணும். சும்மா ட்ரெயின் மாதிரி கொஸ்டினுக்கு மேலே கொஸ்டினாக கேட்டால் எங்கே ஆன்சர் சொல்ல?
ஏதோ அவசரமாக புரிய போல. நான் வேற குறுக்கால நந்தி மாதிரி வந்து நின்றுட்டு இருக்கேன். நீங்கள் கிளம்புங்க, அப்புறமா பார்க்கலாம் சோனி.
நம்மளே சுருக்க வரணும்னு போயிட்டு இருக்கோம். இவிய வேற தொந்தரவு பண்ணிட்டு.
யார் சோனி அது?
அது சின்ன பொண்ணா நீ. என்னது சின்ன பொண்ணா? பார்க்க சின்ன பொண்ணு மாதிரி தெரியல, பெரிய ஆள் மாதிரிலாம் தெரியாத. உன் பேரு பிரியலா, அது மாதிரி அவிய பேரு சின்ன பொண்ணு. சின்ன பொண்ணுலாம் பேர் வைப்பவளாங்க. பிரியான்னு பேர் வைக்க மாட்டல, சின்ன பொண்ணுன்னு பேர் வைக்க மாட்டாவ. என்னை விட பெரிய வாயாடியா இருப்பா போல. இவகிட்டெல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையா தான் இருக்கணும். ஏன் அங்கேயே நின்றுட்டு இருக்கே, உள்ள வாங்க. கூடையில நின்றுட்டு இருந்தா எப்படி வீட்டுக்குள்ள வரதா? இதுல உட்காந்துடுங்க, குடிக்கிறதுக்கு ஏதாவது கொண்டுட்டு வரேன். நாங்கெல்லாம் எங்க வீட்டுக்கு வர விருந்தாளுக்கு ஏதாவது குடிக்கிறதுக்கு வேணுமான்னு கேட்போம். இங்க அந்த வழக்கம் இல்லை போல. சாரி பிரியா, எங்க வீட்டுக்கு யார் வந்தாலும் எங்க அம்மா தான் பேசிக்கிட்டு இருப்பாவ. நான் இதுல வந்து நிற்கிறது கூட கிடையாது. இப்போ சொல்லுங்க, உங்க ரெண்டு பேத்துக்கும் குடிக்கிறதுக்கு என்ன கொண்டு வரட்டும்? எனக்கு நீ பச்சை தண்ணி கொண்டு வந்து தந்தா கூட போதும். ஓ, ரிஸ்க் எடுக்கண்டான்னு பாக்குதியோ? கரெக்டா கண்டுபிடிச்சிட்டே. காப்பி தரேன்னு பேரை சொல்லிட்டு ஏட்டிக்கு போட்டு எதையாவது தந்தானா ஆஸ்பத்திரிக்கு வீடுமா யாராலே தான். நான்லாம் அவ்வளோ ஒன்றும் கேவலமா காப்பிலாம் போட மாட்டேம்மா. அப்போ சொல்லு, காப்பிக்கு என்னத்தெல்லாம் போடாவ, எப்படி போடாவ? இது கூட எனக்கு தெரியாதாங்க. ஏதோ சின்ன பிள்ளைகிட்ட கேட்கற மாதிரி கேள்வி கேட்க. உனக்கு செய்ய தெரியும்ல, அப்போ பதில சொல்லுமா. எங்க அம்மா போடுறது மாதிரி ஸ்டவ்வில் தான் போடணும். ஏன் ஸ்டவ்வில் மட்டும்தான் காப்பி போட முடியும்னு நினைக்கிறேங்க? வேற அடுப்புலையும் போடலாம். இப்போ உனக்கு காப்பி வேணுமா வேண்டாமா அதை முதல்ல சொல்லு. இந்த விஷயத்துல என்னாலெல்லாம் ரிஸ்க் எடுக்க முடியாதுமா. அப்போ போ, நீ சூப்பர் காப்பியை குடிக்கிற வாய்ப்பை இழந்துட்ட. அண்ணி, உங்களுக்கு என்ன கொண்டு வரட்டும்?
எனக்கும் இப்போ குடிக்க தண்ணி போதும்.
இவளுக்கு தான் என் மேல நம்பிக்கை இல்லைன்னா நீங்களும் அவ கூட சேர்ந்துட்டீங்களா?
நான் அப்படியெல்லாம் ஒன்றும் நினைக்கல சோனி. நீ முதல்ல குடிக்கிறதுக்கு தண்ணி கொண்டுட்டு வா, அப்புறம் உனக்கு என்ன இஷ்டமோ அதை கொண்டுட்டு வா, நான் குடிக்கேன்.
இன்னைக்கு விட இன்னைக்கு வெயில் ரொம்ப அதிகமாக இருக்குல்ல அண்ணி, நான் உங்களுக்கு ஜூஸே போட்டு தரேன். உன் மனசு கஷ்டப்படுங்களா சோனி, அதனால என் முடிவை மாத்திட்டேன். அதனால எனக்கும் ஜூஸே கொண்டுட்டு வா. எனக்காக ஒன்றும் முடிவை மாற்றிக்கலாம் வேண்டாம். இப்போ உனக்கு குடிக்கிறதுக்கு தண்ணி தானே வேணும், இப்போ உடனே போய் கொண்டுட்டு வரேன். வீடு ரொம்ப அழகா இருக்கு. இந்த ஒரு இடத்தையும் பார்த்துட்டு சொன்ன எப்படி? வீடு மொத்தமாக சுற்றி பார்த்துட்டு அப்புறமா சொல்லு. சுற்றி பார்த்தா போச்சு. வாங்க நீ வீட்டை சுற்றி காமிக்கேன்.
உங்க அண்ணிக்கு மட்டும்தான் சுத்தி காமிப்பியாங்க, எனக்கெல்லாம் கிடையாதாங்க. வாயம்மா, ஒன்னு யாரும் வரண்டாம்னு சொன்னது. உனக்கு வேற தனியா மாலை போட்டு அழைக்கணும். நீ மாலை போட்டு வேணா அழைக்கண்டாமா, கூப்பிடணும்ல. கூப்பிடாம எப்படி வர்றது? நான் தான் வாயடின்னு நினைச்சா நீ என்னை விட மேல வாயடிப்ப போல. வாய் இல்லைன்னு வச்சுக்க, இந்த உலகத்துல நம்மளை மாதிரி ஆட்கள்லாம் பொழைக்க முடியுமா சோனி? நீ சொல்லதான் சரிதான், வாய் இல்லைன்னா கஷ்டம்தான் படணும். உதாரணத்துக்கு அண்ணியே இருக்கவ. உனக்கு எங்க அக்காவை பத்தி சரியா தெரியல சோனி, அதனை போய் தான் இப்படி சொல்ற. கல்யாணத்துக்கு முந்தி எங்க அக்கா என்னை விட மேல வாயடிப்பா. ஓ, அப்போ இந்த அமைதிக்கே காரணம் எங்க பெரியம்மா, அப்படித்தானே? உண்மைதான்.
ரெண்டு பேரும் பேச ஆரம்பிச்சா வாய முட முடியல. உங்களுக்கும் கல்யாணம் நடக்கும்ல, அப்போ என்னோட நிலைமை புரியும்.
இருந்தாலும் உங்களை மாதிரி ஒரே அடி அமைதியா இருக்கக்கூடாது.
பேசுறதுக்கு நல்லதாக இருக்கும், ஆனால் குடும்பம்னு வந்தால் இப்படி தான் இருந்தாகணும்.
சரி சரி, இதை பத்தி அப்புறம் பேசிக்கலாம். முதல்ல வீட்டை சுத்தி பார்ப்போம். ரெண்டு பேரும் உள்ள வாங்க. ரொம்ப பெரிய வீடா இருக்குல்ல. என்ன ரெண்டு பேரும் அங்கேயே நின்றுட்டு இருக்கே, எங்க வாங்க. ஆ வரோம்.